தொடர்ந்து நம்மிடையே இணைப்பில் திண்டுக்கல் தொகுதியில் பாமக சார்பில் களம் காணவிருக்கும் திருமிகு திலகபாமா இணைப்பில் இருக்கிறார். மேம், இணைப்பில் இணைந்தமைக்கு நன்றி. தற்பொழுது பாமக சார்பில் வேட்பாளர் பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. நீங்கள் திண்டுக்கல் தொகுதியில் களம் காணவிருக்கிறீர்கள். நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? உங்களுக்கு எப்படி இருக்கின்றது?
ஆஹ் மீண்டும் ஒரு முறை பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயாவும் நான் பிறந்த ஊருக்கு பணியாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பை வழங்கி இருக்கிறார்கள். ஏற்கனவே அங்க வந்து ரொம்ப மூத்த முன்னோடிகளாக பெரிய ஆட்கள் அங்க நிறைய முறை வென்று இருக்கிறார்கள். ஆனால் அந்த தொகுதியில் அதுக்கான எந்த அடிப்படை வசதிகளும் வளர்ச்சி திட்டங்களும் அங்க இல்லை. அதை யோசிக்கிற இடத்துல யாருமே இல்லை. அதற்கான வாய்ப்பு இன்னைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் இந்த வாய்ப்புக்கு நான் பாடா மருத்துவர் ஐயாவுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நன்றி சொல்லி கடமைப்பட்டிருக்கிறேன். தொகுதி மக்கள், அதாவது நான் பிறந்த மண்ணை சார்ந்த மக்கள் என்னை அந்த தொகுதியை தக்க வைப்பதற்கு எனக்கு ஒத்துழைப்பார்கள் என்று இந்த தருணத்தில் நம்புகிறேன்.
நன்றி மேம், இணைப்பில் வந்தமைக்கு.